Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தலைப்பிலேயே பார்த்துருப்பீங்க, சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில் ஒரு நோட்டில் இந்த ஒரு வார்த்தை எழுதி வையுங்கள், நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் சித்ரகுப்தர் நிச்சயம் நமக்கு அருள்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது அது என்ன வார்த்தை? ஓலைச்சுவடியில் அந்த காலத்தில் எழுதின ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை தான் நம்ம பூஜை அறையில் ஒரு நோட்டில் எழுதி வச்சாலே போதும், சித்ரகுப்தனோட பரிபூரண அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன வார்த்தை அப்படிங்கிறதும் அது எந்த நேரத்தில் நம்ம எழுதி வைக்கணும் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சித்ரா பௌர்ணமி 2024 இந்த வருஷம் எந்த நாளில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அந்த அன்னைக்கு நாம் மாலை நேரத்தில் பூஜை பண்ணி வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பானது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரகுப்தர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பும் புண்ணியமும் கூட. இந்த நாளில் சித்ரகுப்தரை வழிபாடு செய்து வணங்கினால் அவர் நமக்கு எளிய முறையில் சிவபெருமானின் அருளை பெற வழி செய்வார் அப்படிங்கிறது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணீங்கன்னா சிவபெருமானின் அருளையும் சித்ரகுப்தனோட அருளையும் நாம் வந்து பரிபூரணமாக பெற்றுவிடலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரகுப்தனோட அருளை பெறுவதற்காக ஓலைச்சுவடியில் ஒரு வார்த்தை வந்து எழுதி வைப்பாங்க. அந்த வார்த்தை எழுதி வச்சுட்டு தான் அவங்க வந்து பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. அது ஒரு முக்கியமான வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரகுப்தன் படி அளக்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சித்ரகுப்தன் படி அளக்க அப்படின்னு ஓலைச்சுவடியில் அவங்க வந்து எழுதி வைப்பாங்க. எழுதி வச்சுட்டு தான் பூஜையும் பண்ணுவாங்க. இது ஒரு சக்தி மிகுந்த ஒரு வார்த்தை. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரகுப்தரை மனதில் நினைத்து அவங்க வந்து ஓலைச்சுவடியில் எழுதின வார்த்தையை நாம் வந்து இப்போது ஒரு நோட்டில் எழுதி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் வழிபாடு செய்யும்போது அந்த நோட்டை நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்கிறதுனால கண்டிப்பாக சித்ரகுப்தனோட அருளாசியும் ஆசியும் நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். இதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளையும் செல்வத்தையும் புண்ணியத்தையும் சித்ரகுப்தர் நிச்சயம் நமக்கு அருள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அது ஒரு சக்தி மிகுந்த ஒரு வார்த்தை. அந்த காலத்திலே எழுதியிருக்காங்க. அந்த வார்த்தை இப்போ நாம் நோட்டில் எழுதி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மாலை நேரத்தில் வச்சு வழிபட்டாலே போதுமானது. அவ்வளோ ஒரு சக்தி மிகுந்த அந்த வார்த்தை. இந்த வழிபாட்டை நீங்கள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.